Sir, இப்ப ஜெர்மன் எலெக்ஷன்ஸை பொறுத்தளவுல ரிசல்ட்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு. குறிப்பா கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் யூனியனும் கிறிஸ்டியன் சோசியல் யூனியனும் எலெக்ஷனை வின் பண்ணிருக்காங்க. பட் சர்ப்ரைஸ் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா AFD party வந்து அவங்களோட ஓட் ஷேரை பெரிய லெவல்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஏறக்குறைய 20% ஓட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. சோ AFD பொறுத்த அளவுல ஜெர்மனில ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரைட் விங் பார்ட்டியா பார்க்கப்பட்ட ஒரு பார்ட்டி. ஏறக்குறைய நான் நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்திருக்கேன், அவங்க ஒரு நியோ நாட்சி கட்சின்ற மாதிரி எல்லாம் பிராண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. சோ ஜெர்மனில இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டிஸ் யாருமே AFD நெருங்க மாட்டாங்க. பட் AFD vote share பார்த்தோம்னா இந்த எலெக்ஷன்ல டிராமாட்டிக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏறக்குறைய 2 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சோ ஓவராலா ஜெர்மனில இந்த ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்திருக்கு இல்லையா, வலதுசாரியை நோக்கி, அந்த வலதுசாரி தன்மையை நோக்கி ஜெர்மன் வாக்காளர்கள் போறதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க இதை?
ஜெர்மனியை நீங்க பார்க்கும்போது German elections போன எலெக்ஷன்ஸ் நடந்தது. அதாவது கொஞ்சம் ஸ்லைட்டா நம்ம இந்த வலதுசாரி எப்போ வந்தாங்க, எப்படி வந்து தே ரோஸ் டு இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ்ல எப்படி வந்து வளர்ந்தாங்கன்னு பார்க்கணும்னாக்கா, ஆல்மோஸ்ட் 2017ல ஏஞ்சலா மெர்க்கல், அப்ப சிடியு இப்போ ஜெயிச்சிருக்கிறாங்கல்ல, இப்போ கரண்டா ஜெயிச்ச CDU Christian Democratic Party and Christian Socialist Union, அவங்களோட Christian Democratic Union and CSU அவங்களோட ரெப்ரசன்ட் பண்ண பார்ட்டியை சேர்ந்தவங்க தான் ஏஞ்சலா மெர்க்கல். அவங்க 2017ல வந்து எல்லா மைக்ரன்ஸும் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது சிரியால இருந்து மைக்ரன்ஸ் வரலாம். அப்ப அந்த வார்லாம் நடந்தனால. அது மட்டும் இல்லாம ஜெர்மனி அப்போ யூரோப், ஜெர்மனி வந்து ஒரு ஒன் ஆஃப் the யூரோப்போட main economic engine. Economic இன்ஜின் போது எல்லா இண்டஸ்ட்ரீஸும் இங்கே தான் இருக்கிறாங்க. Main country that's driving the whole European economy வந்து உங்களுக்கு ஜெர்மனி தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் எல்லா மைக்ரன்ஸும் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணாங்க. அப்ப ஓபன் பண்ணோன்னே நிறைய ரிலாக்ஸேஷன் பண்ணாங்க, பாலிசிஸ்ல வந்து ரிலாக்ஸேஷன்ஸ் நிறைய பண்ணாங்க. நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து மக்கள்லாம் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. அவங்களோட ஐடியா ஃபர்ஸ்ட் என்னன்னாக்கா, யூரோப் உள்ளேயே பாப்புலேஷன் கம்மியா இருக்கு, அதனால நம்ம யூரோப்புக்கே வந்து யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மைக்ரன்ஸ் வரவங்க எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, நிறைய பேர் வந்து உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் வந்து ஜெர்மனியை நோக்கி, இல்ல யூகேவை நோக்கி, இல்ல வந்து உங்களுக்கு மற்ற நெதர்லாண்ட்ஸ், வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாம் நோக்கி நோக்கி தான் போக ஆரம்பிச்சாங்க. ஸோ எல்லாம் வந்து எந்தெந்த ப்ராக்சிமேட் டிஸ்டன்ஸ்ல இருக்காங்களோ, இப்போ லிபியால இருந்து வரவங்க எல்லாம் இத்தாலிக்கு போக ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா கிரீஸ் வந்து கிரீஸ்ல இருந்து ஜெர்மனி வர ஆரம்பிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய ரீசெண்ட் இஷ்யூஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய இந்தியன்ஸ்லாம் வந்து உள்ளுக்குள்ள கிரீஸ் மூலியமா மைக்ரேட் ஆகி வந்தாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் வந்தாங்க, பாகிஸ்தானிஸ் வந்தாங்க, இந்தியன்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. மெயினா North Indians, especially Punjabis and Haryanvis, அவங்க வந்து வர ஆரம்பிச்சாங்க.
In fact just to tell you this, அப்போ போலீஸ் பிடிச்சப்ப கூட கேட்டாங்க, நீங்க ஏன் உங்க கண்ட்ரில இருந்து வந்தாங்க? பாகிஸ்தான்ல வந்து எக்கனாமிக் கிராஷ் ஆயிடுக்கு சரி வந்தாங்க, ஆப்கானிஸ்தான்ல வந்து தாலிபான் வந்தாங்க. இந்தியால இருந்து நீங்க எங்கெங்க வந்தீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு காஸ்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, மற்ற ஜாப் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அந்த மாதிரின்னு சொல்லி உள்ள வந்தாங்க. ஸோ எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சோன்னு ஒரு சமயத்துல அந்த 2017ல வந்து ஏஞ்சலா மெர்க்கல் ஓபன் பண்ணது ஒரு நல்ல ஒரு இதுல இன்டென்ஷன்ல ஓபன் பண்ணாங்க. பட் எல்லாரும் வந்து உள்ளுக்குள்ள மைக்ரேட் ஆகி ஜெர்மனிக்கு வர ஆரம்பிச்சோன்னா ஜெர்மன் எக்கானமில வந்து நிறைய ஒரு சில இஷ்யூஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன மாதிரி இஷ்யூஸ் மெயினா இப்ப யூகே, ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸ் இவங்களோட ப்ராப்ளம்ஸ் என்னன்னாக்கா, இவங்க வந்து இவங்களோட infrastructure is not capable to handle huge amounts of population. அதாவது ரியல் எஸ்டேட் இருக்கு, ரியல் எஸ்டேட்ல இப்போ வந்து எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 வீடு தான் இருக்குது, ஆனா சடனா வந்து பாத்தீங்கன்னா 10,000 மக்கள் வந்துட்டாங்க. ஸோ அதை வந்து இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரால ஹேண்டில் பண்ண முடியல. நம்பர் 2, டாக்டர்ஸ், இவங்களோட 1000 மக்களுக்கு ஒரு 200 டாக்டர் 300 டாக்டர் தான் வச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சடனா 10,000 பேர் வந்ததுக்கு அப்புறமேல் அங்க ஒரு கிரைசிஸ் ஆயிடுச்சு. மூணாவது, இப்ப வந்து உங்களுக்கு போலீஸ் ஃபோர்ஸஸ், இப்ப வந்து ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாக்கா 1000 மக்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இவங்க வந்து இவ்வளவு போலீஸ் ஃபோர்ஸஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. பட் சடனா ஓவர் நைட் உங்களுக்கு 10,000 மக்கள் வந்ததுக்கு அப்புறமேல அந்த போலீஸ் ஃபோர்ஸே அதால ஹேண்டில் பண்ண முடியல ஒரு ப்ராப்ளம்ஸ் அப்படின்னாக்கா. ஸோ 2017ல வந்து இந்த இஷ்யூஸ் எல்லாம் அப்படியே அப்பதான் அப்படியே அரைஸ் ஆயிட்டு வந்தது. நிறைய மைக்ரன்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. நான் ஒரு ஸ்ரீலங்கன் ஃபேமிலியை வந்து மீட் பண்ணேன், கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி மீட் பண்ணேன். அவங்க வந்து 1983ல அந்த எக்ஸோடஸ் அப்போ ஸ்ரீலங்கால இருந்து வந்தவங்க. அவங்கள கேட்டேன், ஏங்க இப்ப கொஞ்சம் நிறைய அந்த இஷ்யூஸ் எல்லாம் வருது, இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னப்போ அவங்க என்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க, நாங்க 83ல வந்தப்போ அந்த அளவுக்கு ஜெர்மன்ஸ் எல்லாம் எங்களை வரவேற்றாங்க, ரொம்ப வந்து எங்க கிட்ட நல்லா பேசுவாங்க, எங்க கிட்ட நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, உங்க கல்ச்சர் என்ன அதெல்லாம் கேட்பாங்க. இப்ப வந்து எங்களை பார்த்தாலே எங்க கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்ணிட்டு எங்களை இருந்து ஒதுங்கி போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு காரணம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, அந்த 2017ல ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய மைக்ரன்ஸ் வந்தோம்னா அந்த கண்ட்ரீஸால வந்து இந்த அளவுக்கு ஒரு பேரலல் சொசைட்டிஸ் மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இவங்களோட இந்த கல்ச்சுரல் இன்டெகிரேஷன் வந்து வரல. ஸோ அப்பதான் 2017க்கு அப்புறம் ஒரு ஆல்டர்னேட் ஃபார் டொஷ்லாண்டுன்னு சொல்லி ஆலிஸ் வைடல், அவங்க வந்து ரொம்ப she is very educated. Alice Weidel is very educated, investment பேங்கரா இருந்தாங்க, PhD in international relations, சைனால ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்களோட policies are really more practical, pragmatic, very similar to the idea of மைக்ரேஷன்லாம் வந்து she came with very different issue ideas. But ஆனா அது வந்து ஜெர்மனியோட அந்த வேல்யூ ட்ரிவன் சொசைட்டியோட அவங்களோட ஐடியாலஜிஸ் வந்து ஒத்து வரல. அதாவது AFD-யோட ஐடியாலஜிஸ் வந்து ஒத்து வரல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மைக்ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம டீபோர்ட் பண்ணணும், நம்ம வந்து நம்மளோட ஜெர்மன் இதை வந்து நம்ம வெளியே திரும்ப வந்து we need to bring the German supremacy. மூணாவது வந்து நம்ம யூரோப்பியன் யூனியனே நம்ம விட்டு வெளியே போகணும், டொஷ்லாந்து எக்ஸிட் அப்படின்னு சொல்லி போகணும், டெக்ஸிட் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
இது வந்து 2019ல எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு பொலிட்டிக்கல் கான்ஃபரன்ஸ் போயிருந்தேன். அது அந்த கான்ஃபரன்ஸ்ல வந்து it was political conference. அப்ப வந்து AFD ரெப்ரசன்ட் பண்ணி பேச வந்தாங்க. One of the senior leaders வந்து பேச வந்தாங்க. அப்ப பேச வந்தப்போ ஆல்மோஸ்ட் ஆல் the participants வந்து they walked out. அவங்க பேச வந்தது அப்புறமேல் எல்லாரும் வந்து வாக் அவுட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டா வந்து ரைட் விங்குக்கு வந்து 2019ல நான் சொல்றேன், 2019, 2020, 2021லாம் பாத்தீங்கன்னாக்கா the people started shunning them out. Shunning அவுட்னாக்க அது ஒரு அருவெருப்பாக பார்த்து ஒரு மாதிரி ஒரு தீண்டப்படாத கட்சி மாதிரி வச்சிருந்தாங்க. எனக்கு 2023ல வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து நான் லெக்சர் எடுக்கும்போது நான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு ஜெர்மன் வெறும் traditional German students, conservative students இருந்தாங்க. அதாவது more not from metro like Berlin but then inside Germany. அப்ப வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை கேட்டேன், நீங்க AFD பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்ப எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த பொண்ணு ஸ்டூடெண்ட் பேர் அன்டோனியா. என்ன சொன்னாங்கன்னா அஃப்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஃப்டானாக்கா எங்களுக்கு அது வந்து எங்களுக்கு அது it's a very disgrace to our German வேல்யூன்ற மாதிரி she told me. But ஆனா அந்த பார்ட்டி வந்து 2017ல எப்ப ஆரம்பிச்சாங்களோ 2020 ஆச்சு. 2020ல அவங்களோட ஓட்டு 2021 எலெக்ஷன் வந்தது ஏங்கலா மக்கள் போனப்போ. அப்ப அவங்களோட பார்ட்டியோட ரைஸ் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆச்சு 10%. இப்போ 2024ல பாத்தீங்கன்னாக்கா out and out younger population started moving towards the party, especially with Alice வைடலோட. Alice வைடலுக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு.
ஒரு சின்ன ஒரு கேள்வி சார். இப்ப நீங்க சொன்ன போல AFD பார்ட்டிய ரொம்ப மோசமான ஒரு கட்சியா தான் ஹிஸ்டாரிக்கலா ஜெர்மன்ஸ் பாத்திருக்காங்க. சோ AFD கட்சியோட மற்ற எந்த கட்சியும் அலையன்ஸ் வைக்க மாட்டாங்க. If in case AFD கொஞ்சம் பிக்கப் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மற்ற எல்லா கட்சிகளும் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி AFD ஓரம் கட்டுற விஷயங்களும் நடந்திருக்கு. சோ AFD பொறுத்தவரை நீங்க சொன்னது போல ஒரு யாருமே சேரக்கூடாதுன்னு ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு கட்சி. சோ AFD என்ன பண்ணாங்க, அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்களோட பாலிசி என்ன, ஏன் அவங்க ரொம்ப மோசமான கட்சியா பார்க்கப்படுறாங்க?
AFDக்கு வந்து எக்ஸ்ட்ரீம், அதாவது அவங்க வந்து ஸ்ட்ரோக் பண்றது வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஐடியாலஜியை வந்து ஸ்ட்ரோக் பண்றாங்க. அதாவது ரைட் விங்கை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது, ஏன்னாக்கா they want to protect the wealth. ஆனா அந்த வெல்த்தை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்போது ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஐடியாலஜியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்போது நம்ம வந்து we need to attack migrants அப்படின்னு வந்து அவங்க வந்து அதை ஸ்ட்ரோக் பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, அதை அட்டாக்னு சொல்றதுன்றது வேர்பல் அட்டாக்கா இல்ல வந்து பிசிக்கல் அட்டாக்கா, எந்த மாதிரி ஒரு அட்டாக்ன்றது தெரியாம போகுது. ஸோ அப்படி போகும்போது என்ன ஆகுது, மேல் லெவல்ல இப்ப நீங்க வந்து Donald Trump பேசுறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஆலிஸ் வைடல் பேசுறதா இருக்கும். மேல லெவல்ல பேசும்போது we need to keep them under control அப்படின்னு சொல்லும்போது மேல் லெவல்ல it's a very different kind of a conversation. அவங்களோட அந்த பார்லிமெண்ட்ல பேசும்போது it's a different kind of conversation. But ஆனா அது கீழ் லெவல்ல டிரான்சென்ட் ஆகி வரும்போது என்ன ஆகுது, ஸ்ட்ரீட்ஸ்ல எல்லாம் வந்து வயலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸ்ட்ரீட்ஸ்ல வயலன்ஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்னாக்கா, இப்போ வந்து நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு கிளாஸ் ரூம் உள்ள போறேன். ஒரு கிளாஸ் ரூம் உள்ள போகும்போது it's a very diversified class room. ஒரு 20% ஆஃப் பீப்புள் வந்து யூஎஸ்ல இருந்திருப்பாங்க, 20% ஆஃப் பீப்புள் வந்து யூரோப்ல இருந்திருப்பாங்க, 20% ஆஃப் பீப்புள் வந்து ஏஷியன் கண்ட்ரிஸ், அதாவது சைனா, வியட்நாம் அங்கே இருந்திருப்பாங்க. ஒரு 30% ஆஃப் பீப்புள் வந்து இந்தியால இருந்திருப்பாங்க. ஒரு 10% 15% பீப்புள் வந்து ஆப்பிரிக்கால இருந்திருப்பாங்க. இப்போ இவங்களோட இந்த ஐடியாலஜிஸ் எல்லாம் ஸ்ட்ரோக் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, அது வந்து அங்க பேசுறாங்க பார்லிமெண்ட்ல. ஆனா இது எந்த மாதிரி ஸ்ட்ரோக் ஆகுனாக்கா, அந்த கிளாஸ் ரூம் உள்ள German students or European students என்ன பண்ணுவாங்கனாக்கா, இது எங்களோட கட்சி, எங்க கண்ட்ரி, எங்க கிளாஸ் ரூம், எங்களோட இது, நீங்க எல்லாம் வந்து இன்ஃபீரியர் அப்படின்ற மாதிரி ஒரு விதமான ஒரு வைப்ஸ் வரும். இப்ப நீங்க வேலைக்கு போறீங்க, வேலைக்கு போற இடத்துல என்ன ஆகும், நாங்கெல்லாம் இது this land belongs to us, you are all inferior to us வரும். ஸோ அந்த ஈக்குவாலிட்டின்றது அது அங்கேயே வந்து it starts to be broken down into inequality. So unless until it is under control, everything is perfect. அதான் சொல்றேன், right wing ideology is not wrong. It is just that how much it has really been understood to the levels of transcendence it's very important. அதாவது எந்த அளவுக்கு வந்து அது கீழ் போற போக எந்த அளவுக்கு அது வந்து புரிதல் வருதுன்றது it's very important. So இங்க வந்து இதே மாதிரி ஆலிஸ் வைடல் எப்போ வந்து வர ஆரம்பிச்சாங்களோ, இந்த யங் பாப்புலேஷன் பயங்கரமா வந்துட்டு காட் இன்ஃப்ளூயன்ஸ் பை ஹர். அந்த இன்ஃப்ளூயன்ஸை இன்னும் சப்போர்ட் பண்றதுக்கு Elon Musk வந்து அவரோட எக்ஸ் பிளாட்ஃபார்ம்ல வந்து ஆலிஸ் வைடலை மட்டும் இன்வைட் பண்ணி ஆலிஸ் வைடலுக்கு சப்போர்ட் கொடுத்து ஒரு இன்டர்வியூ ஒன்று வச்சிருந்தாரு கரெக்டா எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி. அவரோட ஓப்பனா he started supporting Alice Weidel. அதுக்கப்புறம் Elon Musk கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஆலிஸ் வைடலை பேச சொல்லி கூப்பிட்டாங்க. அந்த பேசுற இடத்துல she really missed out few things. அதாவது she didn't really push the problems of people. அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை she missed it. ஆனா என்ன மிஸ் பண்ணாலும் the percentage of vote share வந்து எதிர்பார்த்தது எப்படின்னா 30% சிடியூக்கு எதிர்பார்த்தாங்க, 20% தான் வந்து ஆலிஸ் வைடலுக்கு எதிர்பார்த்தாங்க for the right wing, but it increase to 21%. So it shows across that. அதாவது அது மட்டும் இல்லாம நான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் பார்த்தேன். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்து ஏஜ் குரூப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பார்த்தாக்கா from the younger population to 44 years வரைக்கும் கம்ப்ளீட்டா வந்து AFD தான் வந்து they have stroked a very higher percentage of 45 ஏஜுக்கு மேல கொஞ்சம் அந்த ஓல்டர் ஜென்ரேஷன்ல போகும்போது அவங்கெல்லாம் வந்து அந்த ரைட் விங்கோட பழைய அந்த ஹிட்லர் அண்ட் வார் அதோட இம்பாக்ட் பட்டவங்க வந்து they didn't really prefer to vote for the AFD. So
அதான் இப்ப நீங்க சொன்னது போல AFD அவங்களோட ஓட் ஷேரை ஏறக்குறைய 2 டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அரௌண்ட் 21% ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. சோ இப்ப AFD-யோட ஓட் பர்சன்ட் 2 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஜெர்மன் சொசைட்டிலயும் பெரிய ஒரு சோசியல் சேஞ்ச் நடந்திருக்குன்னு அர்த்தம். சோ மக்கள் மனதிலையும் பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். மக்கள் இஷ்யூஸை பாக்குற விதத்திலையும் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். குறிப்பா இப்ப நீங்க ஜெர்மனில தான் இருக்கீங்க, ஜெர்மனில நீங்க ப்ரொஃபஸரா இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸையும் நீங்க மீட் பண்ணுவீங்க. சோ இப்ப ஜெர்மன்ஸோட பிஹேவியர் அப்ரோச் எல்லாம் மாறி இருக்கா? அவங்க இப்ப இந்தியன்ஸையோ மற்ற வெளிநாட்டுக்காரங்களையோ பாக்குற அந்த விதம் வந்து மாறி இருக்கா? ரேசிசம் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கா? எப்படி பாக்குறீங்க?
அந்த விதங்கள் வந்து பயங்கரமா மாறி இருக்குது. இந்த விதங்கள் ஏன் மாறி இருக்கு அப்படின்னாக்கா, கடந்த ஒரு 5 இயர்ஸ்லயே பார்த்தாக்கா நிறைய விதமான ஒரு ப்ராப்ளம்ஸ் have started arising. அது நம்ம நிறைய விதமான ப்ராப்ளம்ஸா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளம்னா, இந்த மைக்ரேஷன் அண்ட் மைக்ரன்ஸ் உள்ள வந்தோடனே கல்ச்சுரல் சினர்ஜி, கல்ச்சுரல் இன்டெகிரேஷன் எப்படி இருக்கு அப்படின்றது. ஏன்னா அவங்களோட ஒரு கல்ச்சர் வேல்யூன்றது வேற மாதிரி, நம்மளோட கல்ச்சர் அண்ட் வேல்யூன்றது வேற மாதிரி. ஸோ எந்த அளவுக்கு அந்த இன்டெகிரேஷன் ஆகுது, அதுலயும் எப்ப அந்த ஃபியர் வருது அவங்களுக்கு அப்படின்னாக்கா, அவங்களோட பாப்புலேஷன் கம்மியா ஆயிட்டு போக போக வர மைக்ரன்ஸோட பாப்புலேஷன் அதிகமாயிட்டே வர வர இவங்களுக்கு அந்த அவங்களோட கல்ச்சுரலை இழக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபியர் வரும்போது ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகுது, அவங்களோட அந்த பேக்லாஷ், அதாவது நம்மளோட ஒரு ஜெர்மன் கல்ச்சர், அந்த ட்ரெடிஷன்ஸ், அந்த வேல்யூ இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கே அப்படின்ற ஒரு ஃபியர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக் ஆகுது. ரெண்டாவது எங்க ஸ்ட்ரோக் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜாப்ஸ். எஸ்பெஷலி எங்க பாத்தீங்கன்னாக்கா ஜாப்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு 1000 வேலை தான் இருக்குது. அந்த 1000 வேலையும் பாத்தீங்கன்னாக்கா ஸ்கில்டு ஜாப்ஸ், செமி ஸ்கில்டு ஜாப்ஸ்ன்னு பிரிக்கிறோம். ஸ்கில்டு ஜாப்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா அவுட் அண்ட் அவுட் வந்து ஸ்கில்டு ஜாப்ஸ் ஒரு காலத்துல வந்து பார்த்தாக்கா ஒரு ஹை பொசிஷன்ல வந்து இப்போ எல்லாம் வந்து ஒரு மேல் ப்ரொஃபைல்ல போறது. இப்போ அந்த ஸ்கில்டு ஜாப்ஸ்ல யார் யார் எடுக்கிறாங்கன்னா இப்போ டெக் சாவியா இருக்கிறவங்க எடுத்துட்டு போறாங்க. டெக் சாவி யாருன்னு பார்த்தாக்கா நிறைய ஐடில இருந்து உள்ள வர இந்தியன்ஸ் வராங்க. அப்புறம் வந்து வெளிநாட்டு மக்கள் வந்து எல்லாம் வந்து டெக் சாவி டெக்னாலஜிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுக்க ஆரம்பிச்சோன்னா இவங்களுக்கு என்ன ஆகுது, ஹை ப்ரொஃபைல் ஜாப்ஸை வந்து டெக் சாவி ஜாப்ஸை வந்து நம்மளே இழக்கிறோம், நம்ம வந்து ஃபைட் பண்ண வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கம்மியாகிட்டு போயிட்டு இருக்கு. அந்த செகண்ட் ஃபியர் வருது. தேர்ட் ஃபியர் வந்து இந்த வார்ஸ் அண்ட் எக்கனாமிக் சேலஞ்சஸ். எப்போ வந்து இந்த வார்ஸ் அண்ட் ரஷ்யன் வார்ஸ் வர ஆரம்பிச்சதோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்லி அந்த பிரைஸ் ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பிரைஸ் ரைஸ் ஆக ஆரம்பிச்சோன்னா வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கம்மியாயிட்டே போகுது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாயிட்டு போனோம்னா இவங்களுக்கு என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கலி வந்து முக்காவாசி கம்பெனிஸ், அதை தான் நான் வந்து என்னோட நான் நான் வந்து ட்ரேட் அட்வைசரியிலையும் இருக்கிறேன். So most of the German start அப்ஸோட நான் வந்து அசோசியேட்டட் வித் தெம். போன வருஷம் மட்டும் 20,000 கம்பெனிஸ் வந்து பேங்க்ரப்ட் ஆகும்னு சொன்னாங்க. 30,000 கம்பெனிஸ் பேங்க்ரப்ட் ஆச்சு. இந்த வருஷம் வந்து 30,000 to 40, 35,000 companies bankrupt ஆகுன்றாங்க. ஆக்சுவல் ஃபிகர்ல பாத்தீங்கன்னா 50,000 கம்பெனிஸ் கிட்ட பேங்க்ரப்ட் ஆகும். இந்த அளவுக்கு ஒரு கம்பெனிஸ் பேங்க்ரப்ட் ஆகுதுனாக்கா இருக்கிற முக்காவாசி ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் என்கிட்ட சொல்றாங்க இதேதான், Vivek, we have really gone through a phase where 50 ஒரு கண்ட்ரியை வந்து நீ அழிக்கணும்னா ஒன்னே ஒன்னு, 50 இயர்ஸ்க்கு அல்ல 100 இயர்ஸ்க்கு give them wealth and then the next 100 years they will lose everything அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது கடந்த 100 இயர்ஸ்ல எங்க கிட்ட நிறைய பணம் வந்து நாங்க ரொம்ப மேல போயிட்டோம். இப்ப அடுத்த வர சொசைட்டி வந்து அந்த அளவுக்கு லெத்தார்ஜிக்கா இருக்கிறாங்க. அட் the same time வந்து கவர்மெண்டோட policies are also not really favourable for us. அதனால நாங்க அப்படியே அழிஞ்சு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகுது, அந்த சொசைட்டியே இப்போ வந்து இந்த எக்கனாமிக் சேலஞ்சஸ், கல்ச்சுரல் சேலஞ்சஸ், இந்த மற்ற விதமான அந்த opportunities, inflation and these factors, இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஒன்னு சேரனால அந்த கோவம்ன்றது it is actually on all the people who are coming inside. ஒரு காலத்துல வந்து அமெரிக்கன்ஸை வரவேற்றாங்க, ஒரு காலத்துல வந்து எல்லாரையும் வரவேற்றாங்க. ஆனா இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த இப்போ வந்து everybody who are coming from outside are the reasons அப்படின்னு சொல்லிட்டு, so the anger is now backlashing on the streets.
அதே போல நீங்க முக்கியமா இன்னொரு விஷயத்தையும் சொன்னீங்க. இப்ப Elon Musk வந்து ஓப்பனா ஒரு AFD பார்ட்டிய சப்போர்ட் பண்ணாரு. அதே போல நிறைய கன்சர்வேட்டிவ் ரிப்பப்ளிகன்ஸும் அவங்களும் AFD ஓப்பனா சப்போர்ட் பண்ணாங்க யூஎஸ்ல. சோ இப்ப ஜெர்மன் எலெக்ஷன்ஸ்ல ஏன் Elon Musk வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கிறாரு? AFD சப்போர்ட் பண்றதால இலான் மஸ்குக்கோ ரிப்பப்ளிகன்ஸ்க்கோ என்ன யூஸ் இருக்கு?
நிறைய ஃபேக்டர்ஸ் பார்க்கணும். இலான் மஸ்கோட டெஸ்லா வந்து இங்க ஆப்ரேட் பண்றாங்க. பெர்லின்ல வந்து அவங்களோட ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து யூரோப்போட ரிலேஷன், ஏன்னா நிறைய இலான் மஸ்கோட அதாவது ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் they are very strong when it comes to labour policies. Labour பாலிசிஸ்ல ரொம்ப வெரி ஸ்ட்ராங். அதுல வந்து அவங்க வந்து பெண்டே பண்ண மாட்டாங்க. 40 ஹவர்ஸ்னா 40 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணணும், அதுக்கு மேல நீங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடாது. Trade unions are very very strong. Trade unions வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ட்ரேட் யூனியன்ஸ் இருக்கணும். அதாவது எந்த ஒரு if your company is been registered in Germany, then உங்களுக்கு ட்ரேட் யூனியனை ஸ்டார்ட் பண்ண யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதுல 2-3 ட்ரேட் யூனியன்ஸ் இருக்காங்க, வேர்டி அதெல்லாம் இருக்கிறாங்க. They very powerful trade unions. இவங்க எல்லாம் வந்து they were very strong at one point of time against the operations of Elon Musk in Berlin. So அதுல வந்து பெர்லின்ல அவரு ஆரம்பிச்சாலும் உள்ளுக்குள்ள வந்து நிறைய பேக்லாஷஸ் ஃபேக்டரிஸ் உள்ள வந்துட்டு இருந்தது. So he didn't have a smooth operation in Berlin. அதுல வந்து he had a personal issue. Second factor வந்து இன்னைக்கு வந்து Trump has a big strong relationship with Europe. Europe வந்து ஒரு one of the very big trade partners for US. ஏன் அப்படின்னாக்கா இந்த trade relationship is the main pivotal trade relationship which is fostering huge amounts of money investments for the US. அதனால இப்போ வந்து ரிப்பப்ளிகன்ஸ் வந்து அமெரிக்கால இருந்துட்டு இந்த சைட்ல ஃப்ரம் யூரோப்ல வந்து, யூரோப்ல ஹெட்னாக்கா உங்களுக்கு ஜெர்மனி தான் இப்போ, யூகேவும் இல்லை இப்போ. அப்படி இருக்கும்போது நீங்க யூகேவை ஹெட் பண்ற ஒருத்தர் வந்து ஒரு லெஃப்ட் ஓரியன்ட் பார்ட்டில இருந்து வராரு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி அந்த ரிலேஷன்ஷிப்பே வந்து ஸ்ட்ரெயின்டா தான் இருக்கும். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் கிரவுண்ட் இருந்தா தான் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ideology, we can have a conversation. இப்ப வந்து Elon Musk சப்போர்ட் பண்ற எல்லாரையும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் ரைட் விங். அர்ஜென்டினால வந்துட்டு மிலை வந்து சப்போர்ட் பண்றாரு, is a right wing. அதே மாதிரி பிரேசில்ல வந்து பிரேசிலியன் லூலாவோட ஒய்ஃப் வந்து இன் ஓப்பனா வந்து சொன்னாங்களே, Elon Musk என்ன பண்ணாலும் நாங்க வந்து we won't let you inside அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. From X to Tesla to everything. அப்போ வந்து automatically Elon Musk doesn't have any relationship with Brazil. அதே மாதிரி ட்ரம்ப்புக்கும் பிரேசிலுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பும் வந்து ஸ்ட்ரெயின்டாவே இருக்குது. ஸோ எப்போ வந்து ஒரு ரைட் விங்கும் அங்க வந்தாக்கா அப்போ ஆட்டோமேட்டிக்கலி ரிலேஷன்ஷிப் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்மூத்தா இருக்கும்போது fostering of trade is always ஈஸின்றனால he has put forward his opinions. ஆனா அதே மாதிரி இலான் மஸ்கோட ஜார்ஜியா மெலோனி இத்தாலியில இருக்கிற ரைட் விங் ஹெட்டுக்கும் ஹெட் ஆஃப் the state அவங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. அதே மாதிரி ஹங்கேரியில வந்து விக்டர் ஓபான் இருக்கிறாரு, அவருக்கும் ரஷ்யாவுக்கும் ரொம்ப close, at the same time அவருக்கும் ரைட் விங்குக்கும் ரொம்ப க்ளோஸா இருக்கிறாரு, இன்க்ளூடிங் the US. So அந்த மாதிரி எப்படின்னாக்கா ரிலேஷன்ஷிப் எப்படின்னாக்கா அது ஐடியாலஜியும் ஒண்ணு ஒத்தி சேர்ந்து வரனால it's always brings inside. ஆனா இப்போ வந்திருக்கிற ஒருத்தர் வந்து ஃப்ரெட்ரிக் மெர்ஸ், ரொம்ப வெரி ரெஸ்பெக்டபிள் பர்சன். அவர் போன எலெக்ஷன்லயே அவர் தான் வச்சு வந்திருக்கணும். பார்க்க போனா அவர் போன எலெக்ஷன் வந்தாலும் ஜெயிச்சிருப்பார். ஆனா அந்த ஏங்கலா மக்கள் மேல இருந்த கோவத்துல வந்து ஓட்டர் பர்சன்டேஜ் அவருக்கு கம்மியா எடுக்க சான்சஸ் உண்டு. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, ஆர்மின் லாஷெட்னு அவரு ஒருத்தரை நிக்க வச்சாங்க, அவரு தோத்தாரு. அதுக்கப்புறம் வந்து எஸ்பிடில இருந்து ஒலாஃப் ஷால்ஸ் வந்தாரு. இப்போ வந்து ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் எப்போ நின்னாரோ அவரு வந்து automatically he has come to, he is won the party. But then அவரு வந்து கிறிஸ்டியன் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தானே ஒழியோ அவர் வந்து ரைட், ஆனா ரைட் விங் கிடையாது. ஆனா வந்து அவரோட ஒப்பீனியன்ஸ் வந்து he is also against migration. அவர் இது வந்து 10 இயர்ஸ் முன்னாடியே அவரோட பர்சனல் ஒப்பீனியன்ல வந்து he was against migration.
ஆனா social டெமோக்ராட்ஸை விட மோர் கன்சர்வேட்டிவ்னு எடுத்துக்கலாமா?
Migrant ஆமா, அவரு சோஷியல் டெமோக்ராட்ஸோட அவர் இன்னும் வந்து கன்சர்வேட்டிவ். அவரோட பார்க்க போனா கரெக்டா அந்த எலெக்ஷனுக்கு ஒரு வாரம் முன்னாடி ஒரு பில் ஒன்னு பாஸ் பண்ணாங்க. அந்த பில் என்ன பில்லுனாக்கா, இந்த மாதிரி இமிகிரன்ஸ் யாரெல்லாம் இங்க கண்ட்ரில இருக்காங்களோ நம்ம டீபோர்ட் பண்ணிடுவோம்னு ஒரு பில்ல பாஸ் பண்ணாங்க. ஜெர்மனி வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் இந்த மாதிரி பில்ஸ் எல்லாம் பாஸே பண்ண மாட்டாங்க. ஏன்னாக்கா அப்ப ரொம்ப விதமான ரொம்ப ஒரு பெரிய பேக்லேஷ் ஆகி நேமே வந்து ஜெர்மனியோட பேரே வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்றதுனால யாரையுமே டீபோர்ட் பண்ண மாட்டாங்க. ஹியூமன் ரைட்ஸ்க்குலாம் ரொம்ப அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணாங்க. ஆனா கரெக்டா வந்து இந்த எலெக்ஷனுக்கு 10 நாள் முன்னாடி ஒரு இமிகிரன்ஸை டீபோர்ட் பண்றதுக்கு ஒரு பில்லை பாஸ் பண்ணாங்க. அந்த பில்ல பாத்தீங்கன்னாக்கா அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து AFDயும் சிடியும், அதாவது ஃப்ரெட்ரிக் மர்ஸும் AFDயும் ஃபர்ஸ்ட் டைம் ஒன்னா சேர்ந்து அந்த பில்லை பாஸ் பண்ணாங்க. ஆனா அந்த பில்லை எப்ப ஒன்னா சேர்ந்து பாஸ் பண்ணாங்களோ, ஆனா அது கடைசியா பாஸ் பண்ண முடியல. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஓட் போட்டாங்க. பட் அந்த மெஜாரிட்டி இல்லாததுனால அது வந்து it later got pass பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் it got rejected. அது ரிஜெக்ட் ஆன சமயத்துல வந்து என்ன சொன்னாங்க, கிரிட்டிசிசம் வந்ததுனாக்கா, இந்த மாதிரி எப்படி நீங்க AFDயோட ஒண்ணு சேரலாம், ஏன்னா AFDன்றது ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஐடியாலஜி பார்ட்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. But Friedrich Merz is against migration, but at the same time our is for conservative. But then லாஸ்டா ஒன்னு ஃப்ரெட்ரிக் மர்ஸை பத்தி சொல்லணும்னாக்கா, he is not in closer relationship with Donald Trump. அதுல வந்து it's one thing which is still now is not. அவரோட ஒப்பீனியன்ல என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா, நம்ம யூஎஸ், நாம் 40 இயர்ஸ் முன்னாடி பார்த்த யூஎஸ் வேற, இப்போ இருக்கிற யூஎஸ் வேற. நம்ம வந்து இனிமேல் நம்ம யூரோப்புக்குன்னு தனியா வந்து நம்ம நாட்டோ யூஎஸ் எல்லாம் நம்பி இருக்க முடியாது. நம்ம வந்து இனிமேல் we need to forge our own relationship அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப German elections நடக்கிறதுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி யூஎஸ்ல ட்ரம்ப் ஸ்வீப் பண்றாரு. சோ அங்க யூஎஸ்ல கன்சர்வேட்டிவ்ஸ் அங்க அமெரிக்கன் எலெக்ஷன்ஸ ஸ்வீப் பண்றாங்க. சோ அது ஜெர்மன் எலெக்ஷன்ஸை இம்பாக்ட் பண்ணுச்சா? சோ யூஎஸ்ல கன்சர்வேட்டிவ்ஸ் ஜெயிக்கும் போது ஜெர்மன் பீப்புளையும் அது கன்சர்வேட்டிசம் நோக்கி புஷ் பண்ணுச்சா?
அமெரிக்கன் எலெக்ஷன்ஸோட இம்பாக்ட் வந்து ஜெர்மனில கண்டிப்பா இருந்தது. எப்ப வந்து அதாவது Donald Trump வராரோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து வாய்ஸஸ் அண்ட் ஒப்பீனியன்ஸ் வந்தது. ஏன்னா ரெண்டு பேரும் by who are the Americans? Americans are basically the settlers of previous Germans and the Danish and the Swedish and the UK தானே. ஸோ அவங்க என்ன ஆகுதோ அந்த கல்ச்சுரல் ரிலேஷன்ஷிப்ஸ் ஆஃப் இது வந்து இங்கேயும் வந்து இருந்தது. ஸோ இங்க அந்த இம்பாக்ட் இருக்கும் பொழுது நிறைய அந்த ஓல்ட் ஏஜ் மக்கள் என்ன இந்த கோவம், அந்த கோவத்துல இருக்கும்போது நம்ம வந்து the German society needs to rebuild itself, நம்ம எக்ஸ்ட்ரீம் லிபரலா போறோம் அப்படின்ற அந்த ஒப்பீனியன்லாம் வந்து ஒரு ஒன் ஆஃப் the founders எனக்கு, ஒன் ஆஃப் the கம்பெனிஸோட ஃபவுண்டர்ஸ் என்கிட்ட ஒன்னே ஒன்று சொன்னாங்க, Vivek, Donald Trump could be wrong in 90% of the things, but in 10% of things he takes decisions very fast. That is what we need அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ஆலிஸ் வைடலே நாளைக்கு வந்தாலோ இல்ல யார் வந்தாலுமே let them take wrong decisions, but at least they are taking fast decisions and making the things move faster அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தப்பான முடிவுகள் எடுக்கிறாங்க, முக்காவாசி முடிவுகள் வந்து தப்பான முடிவுகளா இருக்கலாம். ஆனா 10% முடிவுகள் வந்து கரெக்டான முடிவுகளா வரும்போது ஒரு சொசைட்டி ஃபாஸ்டா மூவ் ஆகுது. இப்போதைக்கு ஜெர்மனிக்கு அதான் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னாக்கா, போன எலெக்ஷன்ல வந்து 3 பார்ட்டி ஒன்னா சேர்ந்தாங்க. ஒன்னு வந்து SPD, Olaf ஷால்ஸ்ன்றவர், அவர் கூட FDPன்னு ஒருத்தவங்க வந்தாங்க, கிறிஸ்டியன் லிண்டன், அவர் தான் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்தாரு. இன்னொன்னு வந்து கிரீன்ஸ் பார்ட்டி, மெயினா அந்த கிரீன், அதாவது இண்டஸ்ட்ரிலாம் வந்து நம்ம கிரீனுக்கு இதுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ராபர்ட் ஹெபெக்ன்ற ஒரு பார்ட்டி வந்தாங்க, அனலெனா பேர்பாக் அவங்களோட. அந்த 3 பார்ட்டியில வந்துட்டு அந்த இருக்கிறதுலயே ரொம்ப மோசமா தோத்தது யாருனாக்கா அந்த FDPன்ற party, Christian Lindner finance minister, அவர் தான் வந்து கொலாப்ஸ் பண்ணாரு கவர்மெண்ட்டை. ஆனா அவர் தான் இப்ப ரொம்ப மோசமா தோத்துருக்காரு. 5%க்கும் கீழே போயிடுச்சு. 5%க்கு கீழே போயிடுச்சுன்னா நீங்க பார்லிமெண்ட்ல உங்களோட பார்ட்டியை வந்து ரியலி லூசஸ் it's value. அப்படி இருக்கிற பட்சத்துல அவருக்கு வந்து இப்ப அவர் எலெக்ஷன் விட்டு நான் இனிமேல் பாலிடிக்ஸ் விட்டே ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணி போயிட்டாரு. இந்த தோல்வி எனக்கு தான் காரணம். ஆனா அவருக்கு நிறைய யங்கர் பாப்புலேஷன் சப்போர்ட் இருந்தது. அப்ப இதுல என்ன தெரியுதுனாக்கா, இந்த கோவங்கள் முக்காவாசி யார் மேல அப்படின்னாக்கா பழைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மேல. ஏன்னா பெரிய எக்கனாமிக் டெசிஷன்ஸ் எடுக்கல, அதனால ரைட் விங் வந்தாங்கனாக்கா பெரிய எக்கனாமிக் டெசிஷன்ஸ் எடுப்பாங்க. அப்ப அதே மாதிரி அங்க Donald Trump உம் வந்ததுக்கு அப்புறமேல் அதோட இம்பாக்ட் வந்து இங்க ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. ஹவவர் ஒரு விஷயம் சொல்லணும், ஒரு சில விஷயங்கள்ல இப்ப வந்து Donald Trump எப்படி வந்து நிறைய Elon Musk வந்து ரொம்ப ஒரு அவுட் ஸ்போக்கனா இந்த மாதிரி ரொம்ப ஒரு கொஞ்சம் அப்னாக்ஷியஸா இந்த மாதிரி இதுல பேசுறதுலாம் இருக்குல்ல, இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்ல இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி. ஏன்னா ஜெர்மன் சொசைட்டி வேற, அமெரிக்கன் சொசைட்டி வேற. அமெரிக்கன் சொசைட்டில வந்து கேபிட்டலிஸ்ட் அண்ட் ரிச் பீப்புளை வந்துட்டு ரொம்ப ஒரு வேல்யூ பண்ணுவாங்க. ஜெர்மன் சொசைட்டில வந்து நீங்க ரொம்ப பணம் இருந்து ரொம்ப ஒரு if you very sound and loud, Germans will despise, பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ இப்போ Elon Musk இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்துட்டு அவர் வந்துட்டு நிறைய முடிவுகள் எடுக்கிறது, இந்த யுக்ரைனுக்கு அகேன்ஸ்டா பேசுறது, இதெல்லாம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் அந்த நெகட்டிவ் வைப்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு வருது. So that's the position.
கடைசியா ஒரே ஒரு விஷயம் சார், இப்ப AFD east ஜெர்மனில நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதே போல லெஃப்ட் பார்ட்டியும் இப்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க இந்த எலெக்ஷன்ல. அவங்களோட ஓட் ஷேரும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ட்ரெடிஷ்னலா கடந்த சில ஆண்டுகளாவே அவங்க ரொம்ப வீக்கா இருந்தாங்க. பட் இந்த எலெக்ஷன்ல லெஃப்ட்டும் கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அவங்களும் பழைய ஈஸ்ட் ஜெர்மனி ஏரியால நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ இது எப்படி பாக்குறீங்க? கம்யூனிஸ்ட் ஏரியாஸ், பழைய கம்யூனிஸ்ட் ஏரியாஸ்ல பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க அதை?
இதோ the main reason of this backlash is இதோட மெயின் பேக்லாஷோட மெயின் ரீசனை வந்து மைக்ரன்ஸ், மைக்ரேஷன் தான். இந்த ஈஸ்ட் ஜெர்மனிலேயே கம்ப்ளீட்டா வந்து என்ன ஒரு மெயின் ஃபேக்டர்னாக்கா, மைக்ரேஷன்ற ஒரே இஷ்யூக்கோசரம் யாரெல்லாம் வந்து குரல் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து ஜெயிச்சாங்க. அதுதான் வந்து AFD. AFD வந்து மைக்ரேஷனுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறதுனால ஈஸ்ட் ஜெர்மனில அவங்களோட ஒரு ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அப்ப எதனால வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் அவங்களோட ஒரு பார்ட்டி ஏன் வந்து ரைஸ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்ப எக்ஸ்ட்ரீம் லெஃப்டோட ரீசன் வந்து உங்களுக்கு எப்ப அந்த வார் ஆரம்பிச்சிச்சோ இன்ஃபிளேஷன் ரேட் அதிகமாயிடுச்சு. இன்ஃபிளேஷன் ரேட்ஸ் எல்லாம் அதிகமானோன்னா சம்பளம் இல்லை, சம்பளத்துக்கும் வர எக்ஸ்பென்சஸ்க்கும் ரொம்ப அதிகமாகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி அந்த ஒரு இஷ்யூனால எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா வெளியாளுங்கன்னு சொல்லிட்டு வரவங்களோட அந்த ரைட் விங்கோட பார்ட்டியும் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ட்ரெடிஷ்னலா இருந்த அந்த சிடியூ அண்ட் எஸ்பிடியோட ஓட் ஷேரை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு they both started increasing at a point where the reasons have been cited as migrants.
ரொம்ப நன்றி சார். பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி ரொம்ப நன்றி. Thank you.
Thank you. மிக்க நன்றி.